வணக்கம், நான் கவிதா. பாலியல் குற்றங்களை கண்டுபிடிக்கிற போலீஸ் அதிகாரி வெளியிட்ட தகவல் தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள் எப்படி நம்ம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ கல்யாணமாகி ஒய்ஃபு வீட்டில் விட்டுட்டு சில பேர் வேலைக்கு போவாங்க. அவங்கெல்லாம் வெளியில் போயிட்டு ஆஃபீஸ்லேயோ இல்லை ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை வேறு யார்கிட்டயோ என் ஒய்ஃபை நான் தனியாக விட்டுருக்கேன், நான் சீக்கிரமாக போகணும், என் ஒய்ஃபுக்கு லஞ்சு கொடுத்துட்டு வரேன் அப்படி இப்படிலாம் லஞ்ச் வாங்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. ஒய்ஃப் தனியாக இருக்காங்க அப்படின்றத யார்கிட்டையுமே நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்டுங்க நல்லவங்களா இருப்பாங்க, உங்கள் ஆஃபீஸ் நல்லவங்களா இருப்பாங்க. இப்போ அவங்க போய் வேறு யார்கிட்ட சொல்லுவாங்கல்ல, அவங்க மூலிமா ஏதாவது உங்கள் ஒய்ஃபுக்கு பிரச்சனை வரும். அதனால் அதை வந்து யார்கிட்டையுமே நீங்கள் சொல்லாதீங்க. அதே மாதிரி வீட்டில் பெண் குழந்தைங்க, திருமணமாகாத பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா தனியாக விட்டுட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா யார்கிட்டையும் போயிட்டு என் பொண்ணு தனியாக விட்டு வந்துக்கிறேன், வீட்டில் தனியாக இருக்கா அப்படின்னு சொல்லாதீங்க. உங்கள் பக்கத்து வீட்லேயும் யார் பக்கத்து வீட்டு பொண்ணுங்க யாராவது இருந்தாலும் சரி, அவங்கள பற்றியும் சரி, அந்த பொண்ணு தனியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக ஒரு வீட்டுக்கு நீங்கள் வாடகைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து கேமரா இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரொம்ப குட்டியூண்டு பேனா மாதிரி கூட இருக்கும். முதல்ல மெயினாக எங்கே பார்க்கணும் அப்படின்னா பெட்ரூம்லேயும் பாத்ரூம்லேயும் செக் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் அந்த வீட்டுக்கே நீங்கள் போகணும். முடிஞ்சால் எல்லா இடத்தையுமே செக் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த இடத்துல தான் வச்சுருப்பாங்க கேமராஸ். ஏன்னா அந்த வீட்டுக்கு ஹவுஸ் ஓனர்லாம் வைக்க மாட்டாங்க. ஆனால் பெயிண்ட் அடிக்க வரவங்க, அந்த வீட்டுக்கு எதாவது ரிப்பேர் பண்ண வரவங்க யாராவது எதாவது வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் புதுசாக ஒரு வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கேமரா இருக்கா, ஏதாவது சின்ன குட்டி கேமரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு போங்க. அதே மாதிரி அந்த வீட்டில் புதுசாகவே ஏதோ ஏற்கனவே பயன்படுத்தினது கொடுத்தாங்க அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. புதுசாக நீங்கள் வாங்கினதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அவங்க கொடுக்குறத நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி வீட்டில் தனியாக இருக்கும்போது எதாவது ரிப்பேர் பண்ணுறதுக்கு வருவாங்க, டிவி ரிப்பேர், ஏசி ரிப்பேர் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அந்த மாதிரி பெண்கள் தனியாக இருக்கும்போது யாராவது வராங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி நீங்கள் அமுச்சு விட்ருங்க. கரண்ட் இல்லை வீட்டில், ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளேயே விடாதீங்க. அவங்க அந்த கம்பெனிலேருந்து வந்தவங்களா கூட இருக்கட்டும், அதனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே விடாதீங்க, அமுச்சு விட்ருங்க. தனியாக இருக்கும்போது ஃபேமிலியாக எல்லாம் கும்பலாக இருக்கும்போது அவங்கள வர வைங்க. வர வச்சு கூட அப்போ கூட அவங்கள அப்படியே அனாவசியமாக வெளில விட்றாதீங்க. அவங்க வந்திருக்காங்க, அவங்க பேரை கேளுங்க. அவங்க பேரை கேட்டுன்னு நீங்கள் அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி விசாரிங்க. இந்த நேமில் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, நீங்கள் இதை அனுப்பிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அவங்க தான் கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள வீட்டுக்குள்ளே விடுங்க. அதுவும் எல்லோரும் இருக்கும்பொழுது தான், சரிங்களா? தனியாக பெண்கள் இருக்கும்பொழுது வந்தாங்கன்னா தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே விடாதீங்க. அது எதை ரிப்பேர் பண்ண வந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம நல்லவங்களோ கெட்டவங்களோ நமக்கு தெரியாது, வீட்டுக்குள்ளே விடாதீங்க, அப்படியே அனுப்பி விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து வெளியில் போகும்போது எப்படி நம்ம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேண்ட்பேக்கில் வந்து எப்போவுமே ஒரு பெப்பர் ஸ்ப்ரே ஒன்று வச்சுக்கோங்க. அது மிளகாத்தூள் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம் 2-3 ஐட்டங்கள் உங்கள் பேக்கில் எப்போவுமே இருக்கட்டும்.
எனி டைம் உங்கள் பேக்கில் இருந்துகிட்டே இருக்கட்டும். நெயில் கட்டர் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு திங்ஸ் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கணுன்றதுக்காக ஏதாவது ஒன்று திங்ஸ் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் போகும்போது அந்த புதாராட்டம் இருக்கும் பாருங்கள், அந்த வழியெல்லாம் போகாதீங்க. அதே மாதிரி குறுக்கு வழின்னு போகாதீங்க. எவ்வளோ தூரமானாலும் பரவாயில்ல, ஸ்ட்ரெயிட் வழியாக போங்க. அதே மாதிரி இருட்டாக இருக்கிற பகுதிக்குள்ளே போகாதீங்க. அந்த பகுதியிலே தனியாக போகிற வேண்டிய சுச்சுவேஷன் வந்தால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி யாராவது வந்தாங்கன்னா, கூட்டம் வந்தால் அவங்களோட சேர்ந்து போங்க. நீங்கள் தனியாக போகாதீங்க. அப்படி தான் நீங்கள் போய் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு யாராவது வரும்போது அவங்களோட சேர்ந்து நீங்கள் போங்க, தனியாக போகாதீங்க. வெளிச்சம் அதிகமாக இருக்கிற இடத்துல போங்க, இருட்டுக்கிற இடத்துல போகாதீங்க. அதே மாதிரி ஜனம் நடமாட்டம் இருக்கும்போது அவங்க கூட சேர்ந்து போங்க, நீங்கள் தனியாக போகாதீங்க நடந்து போகும்போது. அதே மாதிரி நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டுன்னு நடந்து போகாதீங்க. ஏன்னா உங்கள் பின்னாடி யார் வராங்க என்ன பேசுகிறாங்கன்ட்டு உங்களுக்கு எதுவுமே நீங்கள் கேட்காது. நீங்கள் பாட்டுன்னு ஹெட்ஃபோனில் நீங்கள் ஏதோ பாட்டு கேட்டுட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. ஆனால் உங்கள் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு யாராவது வருவாங்க, அது உங்களுக்கு தெரியாமவே போயிடலாம். அதனால் ஹெட்ஃபோன் நீங்கள் தனியாக போகும்போது ஹெட்ஃபோன் கேட்டுட்டு போகாதீங்க. அதே மாதிரி நீங்கள் தனியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து முன்ன பின்ன தெரியாதவங்க யாராச்சும் இல்லை ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க கூட யாராச்சும் வந்து நான் வந்து உங்களுக்கு ட்ராப் பண்ணுறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பைக்லேயோ ஆட்டோவிலையோ கார்லேயோ கூப்பிட்டா நீங்கள் தயவு செஞ்சு போகாதீங்க. பரவாயில்ல நான் நடந்து போய்க்கிறேன்னு சொல்லி நடந்தே போயிருக்கோங்க. இல்லை ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சவங்க தான், எங்கள் தெருவில் இருக்கிறவங்க தான், எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் அப்படின்னா கூட நீங்கள் போகவே போகாதீங்க. உங்கள் அப்பா உங்கள் அண்ணன் கூட தவிர வேறு யாரு கூட நீங்கள் போகவே போகாதீங்க. அது உங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் நடந்து போயின்னு இருக்கும்போது வந்து நீங்கள் உங்கள் பின்னாடி யாரோ வராங்க அப்படின்னா நீங்கள் திரும்பி பாருங்கள். திரும்பி பார்த்துட்டு உங்கள் பின்னாடியே யாராவது வராங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் உடனே கேளுங்க, ஏய் யாரா நீ, இதுக்கு பின்னாடி வர என்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. நீங்கள் மிரட்டி விட்டதுக்கப்புறம் உங்கள் பின்னாடியே அவன் வந்துட்டுருக்கான் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஏதாவது மளிகை கடைக்கு போயிடுங்க, இல்லை சூப்பர் மார்க்கெட்டோ அந்த மாதிரி ஒரு கடைக்குள்ளே போயிடுங்க. போயிட்டு நீங்கள் அப்புறம் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அவங்க பார்த்துப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் காரில் போகும்போது உங்களை யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னா உங்களோட காரில் ப்ரெஷர் லைட் வந்து மின்னி மின்னி அடிக்கலாம். இதனால் நீங்கள் அடிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்றத அவங்க வந்து ரோட்டில் இருக்கவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி உங்களை ஃபாலோ பண்ணி அதேமாரி உங்களை ஃபாலோ பண்ணி வராங்க அப்படின்னா நல்லா அவங்கள சுற்ற விடுங்க. சுற்ற விட்டுட்டு மறுபடியும் உங்களை ஃபாலோ பண்ணி வராங்கன்னா ஒரு துண்டு சீட்டில் ஒரு ஹெல்ப் மீ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி பின்னாடி அந்த கிளாஸ் இருக்கு இல்லையா அங்கே ஒட்டிடுங்க. அதை பார்த்துட்டு யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க. அந்த உடனே டோர் ஃபுல்லாக நீங்கள் ஓப்பன் பண்ணாமல் லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட பேசிட்டு ஹெல்ப் கேட்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். இது எல்லாம் மீறி நீங்கள் வந்து ஒரு அரக்கங்கிட்ட நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்ககிட்ட எப்படி அவங்ககிட்ட இருந்து எப்படி நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா, அவன் வந்து உங்களை பாலியல் தொந்தரவு பண்ணுறான் அப்படின்னா கண்டிப்பாக அவன் வந்து அரைபோதையில் தான் அவன் இருப்பான். அவன் நார்மலாக இருக்க மாட்டான். அப்படி இருக்குன்னா வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஐயோ நமக்கு மாட்டிக்கிட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டேன்னாவே முடிஞ்சு போச்சு தான் அது. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போராடணும். அவன் வந்து உங்கள் வாயை மூடணும்னு நினைப்பான். நீங்கள் வந்து கடிங்க, அவனை கையை வாயை மூடினானா கடிங்க, கையில் என்ன இருக்குதோ அதை இதை எடுத்து அவனை தாக்குங்க. உங்களால் எவ்வளோ போராட முடியுமோ போராடுங்க. இதனால் பெரிய பிரச்சனை வந்துடும், போலீஸ் கேஸ் ஆகிடும் அப்படிலாம் எதுக்குமே பயப்படாதீங்க. ஏன்னா நம்மளை வந்து பாதுகாப்புறதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சட்டத்தில் இடம் அந்த இடத்துலேருந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு அப்படின்னா அதை வந்து யாருக்கிட்டையும் சொல்லாமல் மறைக்கணும்னு நினைக்காதீங்க. நேராக போலீஸ் ஸ்டேஷன் போங்க, போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மறைச்சிங்க அப்படின்னா அதெல்லாம் நிறைய பெண்கள் பாதிக்கப்படுவாங்க, அதுவும் நீங்களும் பாதிக்கப்படுவீங்க. இதை நீங்கள் வெளியில் கொண்டு வந்தால் தான் நீங்களும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரீங்க, மற்ற பொண்ணுங்களும் அதில் பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு இதை மூடி மறைக்காதீங்க. உங்களோடு இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு நினச்சி பாருங்கள். வேறு எந்த பெண்களுக்கும் இந்த பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.